நமக. முருகாசரணம். தைப்பூசம். தைப்பூசம்என்பதுமுருகபெருமானுக்கு உரியது என்றாலும் அந்நாளின் சிறப்புகளில் முக்கியமானது நடராஜர் திருக்கோலத்தை வியக்ராபாதரரும் பதஞ்சலி முனிவரும் தில்லையில் கண்ட நாள். அந்நாளில் நடராஜ கோல வழிபாடு அவசியம். நடராஜரை ஆருத்ரா தரிசனம் என மார்கழி மாதம் மட்டும் வழிபடுவதை விட இந்நாளிலும் வழிபடுதல் நன்று. நடராஜ கோலத்தை பதஞ்சலி முனிவர் எப்படி பெற்றார் என்றால் அது பாற்கடலிலிருந்து தொடங்குகின்றது. ஆதிசேஷனின் பாம்பு படுக்கையில் படுத்திருக்கும் போது அவரின் எடை அதிகரித்தது. திடீரென ஏற்பட்ட இந்த மாற்றம் பற்றி ஆதிசேஷன் பெருமாளிடம் கேட்க அவர் சொன்னார், ஆதிசேஷா, சிவனின் நடன கோலத்தை கண்டு நாம் மகிழ்ந்த பூரிப்பு அது. அது முதல் ஆதிசேஷனுக்கு சிவனின் நடராஜ கோலத்தை காணும் ஆவல் வந்தது. பொதுவாக ராமாயணத்தில் லக்ஷ்மணனாக, மகாபாரத காலத்தில் பலராமனாக வந்தவர் ஆதிசேஷன். அவர் விஷ்ணு வாமனனாக வந்த காலத்தில் தனித்து பாற்கடலில் இருக்கும் நேரம் சிவநடனத்தை காணும் பொருட்டு விஷ்ணுவின் அனுமதி பேரில் பதஞ்சலி முனிவராய் வந்தார். அவருடன் துணைக்கு வந்த பிறப்பு வியாக்கிரபாதரர் என்னும் புலிக்கால் முனிவர் இருவரும் சேர்ந்து நடராஜ கோலம் காண தவமிருந்தார்கள். சிவன் அவர்களை நவபுலியூர் தலங்களை உருவாக்க செய்து கடைசியில் சிதம்பரத்தில் நடன கோலத்தை காட்டினார். அது ஒரு தை மாதம் பூச நட்சத்திரம் அன்று நிகழ்ந்தது. சிவநடனம் என்பது ஆழ்ந்த விஞ்ஞான பிரபஞ்ச தத்துவத்தை கொண்டது. சிவநடனம் என்பது இந்த பிரபஞ்சம் ஓய்வில்லாமல் இயங்கிக் கொண்டிருப்பதை குறிப்பது. இந்த உலகில் எல்லாம் இயங்குகின்றன. கண்ணுக்கு தெரியாத உயிர்கள் இயங்குகின்றன. கண்ணுக்கு தெரியாத அணுக்களுள் புரோட்டானும் நியூட்ரானும் இன்னும் பலவும் இயங்குகின்றன. கண்ணுக்கு தெரிபவையெல்லாம் இயக்கமே. செத்துவிட்டது என எரிக்கப்படும் உடலில் கூட நெருப்பின் இயக்கம் உண்டு. சாம்பல் நீரில் கரைந்து இன்னொன்றாக மாறி வருவதிலும் இயக்கம் உண்டு. இங்கு எல்லாமே இயக்கம். பிரபஞ்சத்தில் பூமி சூரியனை சுற்றுகின்றது, சூரியன் தன் பாதையில் சுற்றுகின்றது. இப்படி எல்லாமே இயக்கம். இப்படி காண்பவை காணாதவை என எல்லாவற்றையும் இயக்குபவன் சிவனே என்னும் தத்துவத்தில் எல்லாவற்றுக்கும் அடிப்படை இந்த சக்தியே. அணு முதல் வானியல் கோள் வரை இயக்குவது அந்த சக்தியே. அந்த நடனம் நின்றால் உலக இயக்கம் நின்றுவிடும். வானத்து கோள்கள் நின்றாலோ சூரியன் சந்திரன் நின்றாலோ என்ன ஆகும் உலகம்? உலகம் இயங்க அந்த இயக்கம் சக்தி இயங்கிக் கொண்டே இருக்க வேண்டும். அதைதான் சிவ நடனம்.
சிவனுக்கு போட்டியாக காளி ஆட வந்து அது தோற்றதாகவும் ஒரு புராண கதை உண்டு. அவர்கள் மானிடருக்குச் சொன்ன காரணம் காளி காலை தூக்கி ஆட முடியவில்லை என்றாலும் அதன் உள் அர்த்தம் நுணுக்கமானது. இயக்கம் என்பது எல்லா வகையிலும் இருத்தல் வேண்டும். வானமும் கிரகங்களும் அவற்றின் உயிர்களும் சரியான வகையில் எல்லா கோணத்திலும் இயங்குதல் வேண்டும். ஏதாவது ஒரு இயக்கம் சரியில்லாவிடில் மொத்த இயக்கமும் பாதிக்கும். காளி நடனத்தில் ஒரு அசைவினை செய்ய முடியாமல் தோற்றாள் என்பது ஏதோ ஒரு இயக்கம் அவளால் முடியவில்லை அல்லது அது சிவனால் மட்டும் முடியும் என்பதை சொல்லவே அன்றி அதில் அவமானமோ பெண் அடிமைத்தனமோ எதுவும் இல்லை. அன்றைய மக்களுக்கு சிவன் ஒருவரே எல்லா வகையிலும் இந்த பிரபஞ்சத்தை இயக்கி காக்க முடியும் என்பதை காட்டிய நடனம் அது. இந்த இயக்க தத்துவத்தை தான் சுவிட்சர்லாந்தின் அணு ஆராய்ச்சி மையம் கவனித்து நடராஜருக்கு தங்கள் ஆய்வகம் முன்னாலே சிலை வைத்திருக்கின்றது. அணுவினை பிளந்தால் வரும் நெருப்பு என்பதையே சிவன் ஒரு கையில் வைத்திருப்பதாகவும் இன்னும் இதர சக்திகளும் நடராஜர் சிலையில் தத்துவமாக வைத்திருப்பதாகவும் அதை தாங்கள் ஆய்வதாகவும் அந்த அமைப்பு சொல்கின்றது. சிவ நடனம் என்பது எல்லாமே இயங்கிக் கொண்டிருக்கின்றது. அணு இயங்குகின்றது, அண்டவெளி நில்லாமல் இயங்குகின்றது. மானுட உடலில் கூட கோடிக்கணக்கான செல்கள் தினமும் உருவாகுகின்றன. அதே எண்ணிக்கை செல்கள் மறைகின்றன. மானிட உடலும் நில்லாமல் இயங்குகின்றது. அண்டம் முதல் பிண்டம் வரை ஓயாது இயங்குகின்றது. அந்த இயக்கத்தை செய்பவர் சிவன் என்பதே நடராஜர் நடனத்தின் தாத்பரியம். சிவன் 5 தொழிலை செய்பவர். அந்த 5 தொழிலுக்கும் அடிப்படையானது காலம். காலத்தாலே கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் என வகையாய் காரியம் மாற்ற முடியும். காலமே எல்லாவற்றையும் முடிவு செய்யும். அந்த காலத்தையே சிவன் இயக்குகின்றார் என்பதும் இந்த நடனத்தின் பொருள். தைப்பூசம் என்பது நடராஜ கோலத்தை வழிபட்டு அருள் பெற வேண்டிய நாளும் கூட. தைப்பூசம் என்பது நடராஜ கோலத்தை வழிபட்டு அருள் பெற வேண்டிய நாளும் கூட. பதஞ்சலி முனிவர் புலிக்கால் முனிவருடன் வழிபட்ட நவப்புலியூர் முதல் சிதம்பரம் வரை இந்நாளில் வழிபடுதல் நன்று. அப்படியே எல்லா சிவ ஆலயங்களிலும் வழிபாடுகள் அவசியம். குறிப்பாக பஞ்ச சபைகளில் வழிபடுவதில் நன்று. குற்றாலம், நெல்லை, செப்பறை, மதுரை, சிதம்பரம், திருவலங்காடு எனும் 5 சபைகளில் வழிபடுதல் இன்னும் நன்று. மதுரை சொக்கநாதர் ஆலய வழிபாடு சால சிறந்தது. காரணம், மீண்டும் விக்யாபாதருக்கு அதே நடனத்தை சிவன் காட்டிய தலம் அது. அங்கு வழிபடுதலும் நன்று. இந்நாள் நடராஜ பெருமானுக்கானது. பூசம் என்றால் பசுவின் மடி என பொருள். அதாவது தாய்மையில் கேட்டதெல்லாம் தருவது என பொருள். அந்நாளில் உலகை இயக்கும் இந்த பிரபஞ்சத்தை இயக்கும் சிவனிடம் வேண்டுங்கள். அவர் உங்களையும் மிக சரியாக இயக்கும் வரமருள்வார். சிவன் அருளில் எல்லாமே வெற்றியாகும். மறக்காமல் வழிபட்டு பலனடைய வாழ்த்துக்கள். நன்றி.